சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி பயிர்க்கடன் பெற சிட்டா அடங்கல் மட்டுமே அவசியமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக கூட்டுறவு துறையானது பயிர்க்கடன்களை மிக குறைந்த வட்டியில் மக்களுக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக சாகுபடியில் ஈடுபடும் விவசாயிகள் இடுபொருட்கள், வேளாண் கருவிகள் உள்ளிட்டவற்றை வாங்குவதற்காகவே இப்பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. மேலும் பயிர்க்கடனில் முப்பது சதவீதம் புதிய உறுப்பினர்களுக்கும் இருபது சதவீதம் பட்டியலின வகுப்பு விவசாயிகளுக்கும் வழங்கி வருகிறது. அத்துடன் பயிர்க்கடன் பெறுவதில் எளிய வசதிகளையும் கூட்டுறவுத்துறை கொண்டு வந்துள்ளது. முக்கியமாக கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகளில் இணைய வழியில் கடன் பெற விண்ணப்பிக்கும் வசதியுடன் கூடிய கூட்டுறவு, அதாவது கூட்டுறவு என்ற செயலியும் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. எனினும் ஒரு சில புகார்கள் அவ்வப்போது முளைத்து விடுகின்றன. சமீபத்தில் கூட சிபில் ஸ்கோர் அடிப்படையில் மட்டுமே பயிர்க்கடன் வழங்கப்படும் என்ற கூட்டுறவு அறிவிப்புக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. அதன்படி திருப்பூர் பல்லடத்தில் இதன் நிறுவனர் ஈசன் முருகசாமி செய்தியாளர்களிடம் பேசிய போது, விவசாயிகள் விவசாயத்தில் லாபம் பெற முடியாமல் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமலும் இருப்பதாலேயே தமிழக அரசு அவ்வப்போது பயிர்க்கடன் தள்ளுபடி செய்கிறது. தேசிய வங்கிகளில் பெற்ற கடன்களை திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகள் சிபில் ஸ்கோர் பிரச்சனையில் சிக்கியுள்ளனர். மேலும் கூட்டுறவு சங்கங்களில் பெறப்படும் கடன்களும் சிபில் ஸ்கோரில் பதிவேற்றம் செய்யப்படும் என்பதால் தேசிய வங்கிகளிலும் இனி விவசாயிகள் பயிர்க்கடன் பெற முடியாத சூழல் ஏற்படும். எனவே சிபில் ஸ்கோர் அடிப்படையில் கடன் வழங்கும் அறிவிப்பை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் கூட்டுறவு வங்கியில் சிபில் ஸ்கோர் அடிப்படையில் விவசாயிகளுக்கு கடன் வழங்க அறிவுறுத்தப்படவில்லை என்று தமிழ்நாடு அரசு அப்போதே உடனடியாக விளக்கம் ஒன்றை தந்திருந்தது. கடன் தொகை நிலுவை இல்லை என்பதை உறுதி செய்ய மட்டுமே சிபில் ஸ்கோர் பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தது நினைவிருக்கலாம். இந்த பயிர்க்கடனை பெறுவதற்கு கூட்டுறவு வங்கிகளில் ஒரிஜினல் சிட்டா அடங்கல், கணினி சிட்டா, ஆதார் நகல், ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பான் கார்டு, வங்கி சேமிப்பு புத்தகம் முதல் பக்கம், வங்கி கடன் அட்டை, பாஸ்போர்ட் அளவு போட்டோ போன்றவை ஆவணங்களாக தேவைப்படும். ஆனால் ஜாமீன்தாரர் போட்டோவும் இணைக்க வேண்டும் என்றும் தேவைப்பட்டால் நேரில் வர வேண்டும் என்றும் தற்போது சொல்லியிருக்கிறார்களாம். மேலும் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடன் வாங்க செல்லும் விவசாயிகளிடம் இவ்வாறு ஜாமீன்தாரர் உத்தரவாதம் கேட்டு நெருக்கடி தரப்படுகிறது என்று புகார் கிளம்பியிருக்கிறது. ஆனால் இந்த புகாரை அதிகாரிகள் மறுத்துள்ளனர். இந்திய ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் படியே ஆவணங்கள் பெறப்பட்டு கடன் வழங்குவதாக விளக்கம் தந்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.